நேற்று வந்து பண்ருட்டிக்கு ஒரு வேலையாக வந்திருந்தோம். அப்போ வந்து நம்ம ஃபாலோவர்ஸை வந்து மீட் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ வந்து அந்த தம்பிங்க என்ன சொன்னானுங்களா, ப்ரோ எங்கள் ஊரில் வந்து நொங்கு இருக்குது, வாங்க ப்ரோ எடுத்து போடலாம், வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி, அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. நம்ம கடலூர்லேருந்து ஆறு மணிக்கு கிளம்பி ஆறே முக்கால் ஏழு மணிக்கெலாம் இங்கே வந்தாச்சு. வர வழியில் ஒரு டீயை சாப்பிட்டு சூப்பராக கிளம்பி வந்து இப்போ வந்து ரெடியாக இருக்கும். ஸோ கம்பு கத்தி எல்லாமே ரெடியாக இருக்குது. தண்ணிலாம் எடுத்துகிட்டு இப்போ காட்டுக்குள்ளே போக போகிறோம். அங்கே போயிட்டு நொங்கு பறித்து வீடியோ போடுறோம் பாருங்கள்.
கிராப் பண்ணியிருக்கேன். அவன் நின்னதானா தெரியுமா உனக்கு?
புலி கரடி
வந்தாச்சு.
வெற்றிகரம்.
பலாப்பழம் பத்து
காட்டுக்கு போகிற வழியில் அப்படியே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பண்ருட்டிக்கே ஃபேமஸ்னாலே பலாப்பழம் தான். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். பண்ருட்டினா பலாப்பழம், பலாப்பழம்னா பண்ருட்டி, நம்ம தான். ஸோ அந்த மாதிரி இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஒரு குட்டி குட்டி மரத்தில் கூட எவ்வளோ பலாப்பழம், என்ன ஊர் எல்லா ஊர்லேயும் பலாப்பழம் கிடைக்கும். இருந்தாலும் அந்த பண்ருட்டிக்கு பலாப்பழன்றது
பண்ருட்டி பலாப்பழம்லாம் சும்மா சும்மாவா
மண்ணு
வேறு லெவல். டேய் புள்ளிங்க கூப்பிட்றான் பாரு.
சொல்றா.
வந்திருக்கான் பாரு, பேண்ட் ஜட்டு.
அது பழம் மட்டும்தான் சாப்பிடணும், கொட்டையை எங்கேயே போட்டு.
முந்திரி சாப்பிட்டு
இந்த மாமாடா.
ரெண்டு கிலோமீட்டர் போகணுமாமையா?
ஆ உண்மையாக அரை கிலோமீட்டர் சொன்னீங்க.
தோ கிலோமீட்டர்
அசுரன் படத்துக்கு போகிற மாதிரி பொல்லாத பூமி அந்த ஃபார்மேட்டில் இருக்குடா.
இந்த வைப்ல செப்பல் கூட போட மாறான்.
பால்
ரைஸ் முந்திரி பழம் பாருங்க.
முந்திரியை மட்டும் புடுங்கி கொட்டையை மட்டும் போட்டுருக்கு.
ஸோ இங்கே நீங்கள் எவ்வளோ வேணால் முந்திரி பழம் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம்.
எங்க போனாலும்
அந்த கொட்டையை மட்டும் கீழே போட்டுருங்க நம்ம பண்ருட்டி வந்தீங்கன்னா. இல்லைன்னா பிடிச்சி கட்டி வச்சு அடிப்பாங்க. ஸோ எவ்வளோ சாறு வருது பாருங்க.
அதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தெரியும்.
சத்தம் வேற மாதிரி கேக்குது. முந்திரி மாதிரியாச்சும் போட்டு போயிருக்கலாம்.
இந்த பையன் தானே மாசா இருக்கா, சப்பல் போடாமல் நடக்கிறான்டா.
தம்பி முள்ளு குத்தாதடா.
ஸோ வாங்க, மரம் வந்துருச்சு பார்ப்போம். என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது மரம்? எப்படி இதில் வாங்கல பிரிச்சிடலாமா? எட்டுமா? இதுலேருந்து அப்படிலேருந்து தட்டுறதா?
தரணி பைட் எடுத்துக்கோ.
எட்டாது. ஏய் ஏறா ஏறா
எறா எறா தரணி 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 எடு.
ஏறா. இதுவே ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறானுங்களே.
அது இங்க ஓ ஆடி தெரிக்கு.
ஏய் வந்துச்சா, ஓடு. ஏய் கட்டு.
பழம் பெருசா இருக்கு.
ம் வந்துருச்சு, ஒரு கொழுவ வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு கொலை இருக்குது. ஸோ அதையும் கீழே இறக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வீட்டுக்கு கொண்டு
அதை போடு. ஏய் எடுங்கடா எடுங்கடா.
ஆய் எல்லாம் மறக்கவே முடியாது. ஓகே, அடுத்த கதையை பார்ப்போம்.
இந்த முந்து
காய்
காயை கையில் வச்சு நேர கை கடக்குமா எடுத்து அவரு எம்மா பெருசு பிடிச்சின்னுக்கிறாரு பாரு.
ஏன்னா
பெருசாக தான் பிடிப்பார் போல.
கவினா கை கட்டு.
அவனும் காய் காட்டுன்றான். இப்படி
ஏ போட்டுருனா அது வேற என்ன பூர்த்தி.
கவின்
அப்படியே சாப்பிட வேண்டியதானா கை வச்சு. கை
ஒன்னா சட்டையை மட்டும் நாளைக்கு தூக்கி போட்டுருக்காங்க.
தம்பி இங்கே சாப்பிட்றோம் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வரமாட்டேங்குது. அவர் மட்டும் செம்மையா இருக்கிறாரு.
இதுவே சாப்பிட தெரியல, இதுவே சாப்பிட தெரியல.
நட்டக்கு முட்டக்கு நொங்கு. நான் நிறைய சாப்பிடுவேன் தங்கச்சி.
சூப்பராக இருக்குது. வெட்டியாச்சு, வெட்டி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் காட்டுறேன் அப்படியே.
நொங்கு சாப்பிடலாம் தெரியல, நான் பார்த்துல எங்கள் அம்மா தான் இதெல்லாம் செய்வாங்க.
ஐயோ.
நீனே இது மாதிரி சாப்பிட்றேன்னா நான் அப்போ கொடூரமாக சாப்பிடுவேன்.